இதுக்கு முன்னாடியும் சும்மா வெறும் வந்து அல்லாஹ் வந்து நீங்கள் அளவற்ற அருளாளனா பார்ப்பீங்க, வானத்தில் டெய்லி வந்து ரெண்டு கைகளை விரிச்சிட்டு பாவம் செஞ்சவங்களா வாங்கடா மன்னிக்கிறேன், வாங்கடா மன்னிக்கிறேன்னு அல்லாஹ் கூப்பிட்டுட்டே இருக்கான். என்ன அல்லாஹ் பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்டவன்னா எவ்வளோ பெரிய அநியாயக்காரர்களையும் அல்லாஹ் வந்து மன்னிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் அவனுடைய வேலை. எவ்வளோ அநியாயம் நடந்தாலும் பரவாயில்ல, அவனை நம்புனா மட்டும் போதும். எப்படி உலகத்தில் எவ்வளோ அநியாயம், எவ்வளோ சுலுமு, என்ன கருமத்தை வேணாலும் பண்ணிக்கோ, என்ன நம்பிட்டியா டோட்டல் ஹோல்சேல் நீ வந்து மன்னிப்பு உனக்கு ஒன்று கொடுத்தாச்சு. ஏன்னா என்னை வந்து நீ இப்போ புகழ்ந்துட்டே இல்லை, அந்த புகழ்லேயே நீ பண்ண என்ன எல்லாத்தையும் நான் மன்னிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிறோம். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் உங்கள் பாவங்களை மன்னிப்பான், மேலும் தோட்டங்களில் உங்களை நுழையச் செய்வான், அதன் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும், நிலைத்திருக்கும் சுவனங்களில் மிகச்சிறந்த இல்லங்களையும் உங்களுக்கு வழங்குவான். இதுவே மகத்தான வெற்றியாகும். அல்லாஹ் சொல்லிட்டு சொல்கிறான், மேலும் நீங்கள் விரும்பும் இன்னொன்றையும் உங்களுக்கு வழங்குவான். அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கும் உதவியும் அண்மையிலே கிடைக்கவிருக்கும் வெற்றியும் ஆகும். நபிய நம்பிக்கையாளர்களுக்கு இந்த நற்செய்தியை அறிவித்து விடு. இந்த குட் நியூஸ் சொல்லுங்க, அந்த இடத்துல அதை கொண்டாடுங்கிறான், இந்த இடத்துல குட் நியூஸ் சொல்லுங்கிறான். இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீங்கள் விரும்பும் இன்னொன்ற. அல்லாவும் பாருங்க எவ்வளோ சட்டேரிக்கலாக அது வச்சிருக்கான். இந்த இடத்துல அது என்ன இன்னொன்று விரும்புறதுன்னு சொல்லிட்டா அப்போ ரசூலா அது இப்போ ஒரு ஆளும் பேசுகிறாரு, ரசூல்லாவுக்கு வந்து கொஞ்சம் கூட பாலிட்டிக்ஸில் வந்து அவருக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. ரொம்ப கம்பல் பண்ணி இந்த மதீனாவாசிங்கெல்லாம் சேர்ந்து நீங்கள் தான் இந்த பதவி எடுத்துக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ரசூல்லா என்ன பண்ணாங்க, சரி 5 நேரம் தொழுது சும்மா தான் இருக்கிறோம், மீதி டைம் வந்து அதை இதையாவது கற்றுக் கொடுப்போம் அந்த மக்களுக்கு. அதை பற்றி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் விரும்பும், நோட் பண்ணி, குரான் பேசுது நான் பேசலை, ரசூல்லா விரும்பும் இன்னொன்று. அப்போ இங்கே இந்த இடத்துல உடனே சஹாபாக்கள் வந்து நாங்கள் எங்கே விரும்பணும், நாங்கள் என்னத்தை ஒன்று விரும்பணும்னு சொல்லுது குரானு, நாங்களாம் ஒன்றுத்தையும் விரும்பலையே, நாங்கள் அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றுமே தெரியாதே, இது என்ன விரும்பும் விரும்பும்லாம்.